என்ன பார்க்க ரொம்ப ஆசை அம்மா.
கதைப்பாங்க.
சே
ஓ
காண்டாமிருகம்ண்டா என்னவா?
தாண்டாம எப்படி இருக்கணும் எண்ணெயா
காண்டா
ஜெயராமுக்கு விடு.
பார்த்தீங்கன்னு சொன்னா என்னங்க
ஏ
தும்மு இருக்கா போ.
அம்மா பெம்ப வடிவாக சமைச்சு தருவோம்.
என்னதான் சொன்னாலும்
வரைக்கிற வரைங்க வரைக்கிறாச்சியில பண்ணி வாங்கோ. டீ காப்பிக்க பாருங்க, அப்படியே எங்களை பாருங்க.
என்ன சொல்றேன் கால் புரியலண்டா. என்ன
விழுத்தி விடுங்க.
வெள்ளைக்காரமே கிடக்க பார்க்க கண்ணாடியோட
சீல தீயல் என்ன கிட்ட வைக்காங்க மட்டும்.
சரியா? ஏ
நான் தீயலுக்கு எனக்கு பெண் என்ன உங்களுக்கு பையன்
பதிமூன்று எனக்கு.
எலும்பு பயமா கிடக்க அம்மா கோப்பி அடிக்கிற வழியாந்து.
என்ன என்ன கும்படிக்கார
ஓ லண்டன் அக்கா ஆசைக்காரங்கள் போய் சாப்பிட்டாச்சு. தம்பி மயங்கி விழுந்துட்டாங்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் ஜெயராம்.
நீங்க ஆமாம்மா,
ஆமாம்மா,
நான் பிஸியா
நீங்கள் ஆ
ரோணான்.
என்ன
வினோஸ். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு வீட்டை தான் நிற்கிறோம். முன்னுக்கு என்னடா பெரிய வாழையிலேயே சாப்பாடுலாம் மாச்சிக்கணும் யோசிப்பீங்க. இன்றைக்கு வந்துட்டு என்ன கிழமை ஐயா என்ன?
இந்த சனிக்கிழமை.
தனி
சனிக்கிழமை நோக்கு நாள்.
ஆ சனிக்கிழமையை வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றணுன்றக்காக தான் வந்துட்டு இன்று மறக்கக்கூடாது. சனிக்கிழமைனா மறக்கக்கூடாதுன்றக்காக வந்துட்டு வித்தியாசமாக சமையல் நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கோம்.
ஆ
அதை வந்து யார் செஞ்சேன்டா யாரம்மா செஞ்சது?
ம் ம்
ஆ ஆ அம்மா தான் செஞ்சவா. லண்டனில் இருக்கிற ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தா என்னென்னா, இப்படி ஒரு நாளைக்கு வந்து சமைச்சு சாப்பிடுங்க வந்து தாங்க பார்க்க ஆசையாக எல்லாம் சேர்ந்து சாப்பிட பார்க்க ஆசையாக இருக்குமான்னு சொல்லி
ஆனால் இது நான் தான் ஜூஸ் அடிச்சேன்.
ஓ இது நான்
ஆ ஜூஸ் எல்லாம் அடிச்சுவா.
ஐயோ ஒன்றும் இல்லை இல்லைன்னா
தான்
அப்போ அந்த அக்கா அக்கான விருப்பத்துக்காக வந்துட்டு நாங்கள் இந்த கேள்வி அவான விருப்பத்துக்காக எங்களை எல்லாம் சேர்ந்து பார்க்கட்டுமே என்ன, அதுக்காக நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். என்ன சமைச்ச இந்த எங்க
சேர்ந்து என்ன சாப்பாட்டை பார்க்குறோம், டெங்குல எல்லாரையும் பார்க்குறோம்.
எங்கள் நான் சிரிக்கிறத கதைக்கிறத அவ பார்க்க ஆசையா,
ம் நாங்க சிரிப்போம்
ம்
அது என்ன பார்க்க ரொம்ப ஆசையா அவ பார்க்க.
கதைப்போம்.
சே மாஞ்சல்.
ஓ சத்தியமா.
ஆ
அப்ப வந்துட்டு அந்த அக்கா வந்து சொல்லியிருந்தா அப்படி வந்துட்டு அவன் பேர் சொல்லாமா அம்மா வந்து
ம்
ஏன் சும்மா எல்லாம் தானே வரீங்க? பேர் எல்லாம் சொல்லி
சொல்ல வேணாம், சொல்லக்கூடாது என்ன.
ஆ
இல்ல அவ சொல்ல சொல்லு
ஆ அப்போ வந்துட்டு அந்த அக்கா அந்த ஆசைக்காக வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு மத்தியானம் வீட்டை சமைச்ச சாப்பாடை எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம்ன்றக்காக தான் வந்து இந்த காய்ச்சி கொண்டு இருக்கோம் என்ன.
ஆ
சாப்பிடுவோம் கூட மாட்டேன்.
ஓ வெயில் வைக்க கண்ணு ஜெயராம நான் கண்ணாடியை போட்டு வந்துட்டாரு என்ன, கண்
இந்த
வெயில் கண்
குத்துமண்டு.
காத்து நல்லா காத்தடிக்குது.
கூசு.
ஆ இன்றைக்கு காண்டாவனம் தாங்கிட்டேன் மாமா.
காண்டாமிருகம் ஆ
காண்டாவனம் அங்கே கேதினம்
ம்
காண்டாமிருகம் வருதாம் என்ன
காண்டாமிருகம்ண்டா என்னவா?
காண்டாவன்
காண்டா மிருகம் இல்லை, காண்டா காண்டா வேணும்னு சொல்றேன்.
காண்டாவன்
காண்டாவனம் ஒன்று நாங்கள் சொல்கிற காத்துக்கு அந்த காற்று அந்த மாதத்தில் அடிக்கிற காண்டி காண்டாவனம் உண்டு.
அந்த க கொஞ்சம் கிட்ட கொண்டாங்க அம்மாவோட கொஞ்சம் காய்ப்போம். ஓ அந்த காண்டாவனத்துல சொல்றோம் இல்லை, இந்த புதுசா வந்து வீடு கட்டக்கூடாது, மற்ற வந்துட்டு குடி
ஆ
ஒன்றுமே
கூறக்கூடாது,
ஒன்றும் செய்யப்படாது,
செய்யக்கூடாதுன்ற
என்னத்துக்காண்டி?
நல்ல கூட ஒன்றும் செய்யப்படாது,
அந்த காத்து கூடுதல் அடிக்குமா?
ஆ
மட்டமா இருக்கும்.
அந்த காத்து
கூடாது.
காத்து வந்து கூட இருக்குமா? சரி ஓகே
அதுக்கா காண்டாவனம் பண்ற வைகாசியில என்ன
ஆ வேகாசி மாதம்
ஓகே. இப்போ நாங்கள் கணக்கு கதைச்சு கொள்ளாமல் இப்போ நாங்கள் வந்து சமைச்ச சாப்பாடை தான் வந்துட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். இன்றைக்கு கொஞ்சம் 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 வந்து வித்தியாசமாக கூட சமைச்சிருக்கோம்.
ம்
அதை தான் வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
எங்க கிடக்கு?
இதில் என்ன இப்போ இதெல்லாம் கிடக்கு?
அட கூடுதலா கிடக்கு.
அது மாதிரி ஜெயராமன் செலவு.
ஆ ஜெயராமன் செலவுல வந்து இன்றைக்கு சாப்பாடு. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
துன்றன்
அதுக்கு முன்ன உங்களுக்கு சேனல்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னா
அது
ஏ
என்னங்க?
தும்மு
ஆ அம்மா பெம்பல் பெம்பல் ஆக்குதா சரியோ? ஆ அதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னால் மறக்காம
கலகலண்டு.
வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நாங்கள் சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிடுவோம். என்ன ஜெயராமண்ணா? ஓகே, காட்டுங்க சாப்பாடு.
ஓ முதலாவது வெள்ளை பச்சரிசியை
அப்படி ஆக்களையும் காட்டணும்னு சொல்லுங்க. வெள்ளை அரிசி சோறு பாருங்க.
ஆ
சமைச்சது வந்துட்டு வா முத்து சம்பா.
சம்பா முத்து சம்பா
அவிச்சது மட்டும்தான்
இந்த செல்லங்கள் முத்து சம்பா இருக்கட்டும்.
முத்து சம்பா
நான் அம்மம்மாவோட கொஞ்சம் காய்ச்சி அம்மாவோட கொஞ்சம் காய்ச்சிட்டு பாருங்க.
அதை தர இல்ல தர
அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இறைச்சி கறி கொஞ்சம் உயர்த்தி காட்டுங்க வாழையில.
ஒண்டடா காட்டிக்கொண்டு
இறைச்சி கறியை பாருங்க எப்படி இருக்குன்னு.
பார் அந்த மாதிரி எண்ணெய் கிளம்புது.
என்ன தளம்பு தான் வருத்தம் பெறாங்க என்னம்மா
காணும் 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 கரண்ட் இப்படி கண்ணாடி
ம்
ஓமாம் பார்த்தீங்க. அப்படி எங்களை வந்துட்டு பருப்பு கறி, பருப்பு கறியா
பருப்பு
ம் மூடுவ காத்துக்கு மருந்து அடிச்சு போடுற
பார்க்குறாங்க சரி இன்றைக்கு. அப்படி எங்களை வந்துட்டு இறால் கறி, சி இறால்
இறால் பொரியல் இறால்
இறால் பொரியல
பொரியல், இறால் பொரியல் பாருங்க எப்படி கண்டு என்ன மாதிரியே கிடக்கு பொரியல் சாப்பிடு.
பொரியல்
காணும்.
ஜூஸ் எல்லாம் குடிக்கட்டுமா?
மற்றது
அப்படி வந்துட்டு அம்மம்மாவுக்கு தீயல்
தீயல்.
தீயல்
தீயல் இருக்கு. அப்படி இங்கால
கரெக்டா
இங்க கரட் சம்பல் இருக்கு.
வந்துட்டு கரட் சம்பல்.
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜூஸ்.
ஆனா இன்னும் கிடக்கு மீன் குழம்பு வந்துருது.
என்னது?
எல்லாத்தையும் மறந்துட்டீங்க நீங்க.
ம் மற்ற வந்துட்டு வத்தக பழத்துல வந்துட்டு ஜூஸ் அடிச்சிருக்கோம்.
நான் சொல்லிட்டேன்
ஆனா இப்போ வர்ற அம்மா அந்த வத்தக பழம் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கதை வந்திருக்கு.
அடின்னு சொன்னா நெருப்பாடி.
என்ன இருக்காங்க?
ஆமா, ஊசி ஏற்றினோம் அந்த பழம்
ம் அதெல்லாம் நம்பும்.
ஆ நஞ்சுத்தன்மை.
பழுக்கிறாக்கு அது நஞ்சு தன்மை.
அப்ப அம்மம்மா பயத்தை சாப்பிடாவா?
அப்ப ஏன் அப்பம்மா எங்களை கொண்டு தந்த நீங்க அதுக்கு?
இவன் மேங்கோன்னு வந்து விட்டான் இன்றைக்கு.
அம்மம்மா வெயில் வச்சுக்கிற வேண்டி கொடுத்துனா
அப்பா அம்மம்மா குடிக்க மாட்டாதானே?
இப்ப நாங்க என்ன நினைச்சு நாங்க என்ன சொன்னால் இப்ப நாங்க ஒரு ஆளா குடிக்க கூடாது, எல்லாரும் சேர்ந்து குடிச்சா என்ன நடந்தாலும்
அதுக்கே என்ன கூப்பிட்ட நீ?
அப்படி
அது
அதுக்கு தான்.
அதான் பேண்டா இருந்தே மிச்சம் விடுவார்.
குடிச்ச உடனே சாகுறே இல்லை அந்த கூடாச
இந்த இடம் ஒரு வருத்தம் பண்றன்றது வருமே.
வருத்தம் பிறக்கல நீ ஒரு ஆளா இருக்கட்டுமே.
என்றுதான் முந்தி சரியான வெய்ய இப்ப பழம் விலை குறையும்.
சரி, நான் குடிச்சிட்டு மேங்கட்டேன்.
ஓகே, இப்போ நாங்கள் கணக்கு கழிச்சு கொள்ளாம நாங்கள் சாப்பாடு பரிமாற தொடங்குவோம். என்ன
ஓ ஆ பரிமாறு
அது
இல்லை மு அதுக்கு முன்ன கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். இன்றைக்கு இந்த சாப்பாடு வந்ததுக்கு நன்றி கடவுள்.
நான் நான்
நன்றி.
நன்றிகளை தெரிவித்துள்ளோம்.
நான் எனக்கு தான் சொல்லுங்க.
ஓ அம்மாவுக்கு நன்றி சொல்லட்டாம். ஓகே, அது கீழே இழுத்து.
அம்மாக்கு டெய்லியா தான் நன்றி சொல்றேன்.
ம் இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு விட நன்றி சொல்ல போகிறோம் பாருங்க.
வேஷம் போடுவான். நான் சாப்பிட்டுட்டேன்.
நான் குடிக்கட்டேன். சின்ன பிள்ளை
எல்லாம் போடு, வீடியோ இருக்கா போடு,
ம் கையெடு
அவன்
வீடியோ இருக்கா போடு,
எல்லாமே இந்த வைக்கணும். நான் இப்படி கூட உட்காந்து இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
ஓகே, அளவளவா போட்டுக்கணும்.
எனக்கு
கொஞ்சம் கொஞ்சமா போடு வைப்பேன், கொட்டை வைக்காதீங்க.
ம் அம்மா வெள்ளச்சோறு சாப்பிடலாமே இன்னைக்கு?
சாப்பிட மாட்டேன், சும்மா சாப்பிடுவேன்.
எதுக்கு எனக்கு மாமா கும்பிடுங்க.
அம்மாவுக்கு வேண்டாம்.
ஆ நான் சாப்பிடுவேன்.
அப்பம்மாக்கும் எனக்கும் போடுங்க அப்படி ஒரே இடத்தையும்.
ஆ
அவ இல்லை சாப்பிட மாட்டேன் ரச்சி கறி வந்து.
ஆ
நான் சும்மா தின்பேனா?
அம்மா கொஞ்சமா சாப்பிடுங்க, அளவா கொஞ்சமா எனக்காண்டி சாப்பிடுங்க.
ஆ
என்ன
இங்க
என்னம்மா அந்த கோழியை சாக்கொண்டு விடுங்க.
வேண்டாம்.
சோறு முடிஞ்சுது.
சாப்பிட்டோமே நாங்கள் முடிஞ்சு.
இல்லை போடணும் இல்லை
மகானும்
காணும் காணும் காணும்
தடை
ஏன் பிரிச்சான இப்படி போட்டு கொண்டே இருக்கிற சோத்தை கிண்ணிக்க வைக்க ஏதோ
இல்லை தம்பி பாவம் தானே.
அழுது கலைச்சிட்டேன்.
செய்யுற.
சரி,
சுழண்டு சுழண்டுடுங்க போதும்.
ரச்சி கறியை வந்துட்டு போட சிக்கனமா போடணும் என்ன? அதுவும் தம்பிக்கு போட இன்னும் சிக்கனமா போடணும்.
டேய் டேய்
என்ன வேணும்?
வேறு எங்க உங்களோட பத்து
இங்கே வாங்க கறிக்க இங்கே எப்படி இருக்கணும் வாங்க எண்ணெயா.
ஹப்பே
ஏறாமுக்கு விடு
ஓ
விடுங்க விடுங்க.
என்ன எல்லாருக்கும் பிடிக்குமே
போறங்க. அப்படி எல்லாரும் லைன்ல விட்டு கொண்டு வாங்க.
என்ன?
பாப்போம். எனக்கு இப்படி வேண்டாம்.
அம்மா ஏனம்மா அப்படி சொல்றீங்க?
நீங்க அப்படியே கிடக்கட்டான் தூக்கி இஞ்சால வைக்கலாம். நீங்க எனக்கு அங்கே நிறைய இல்லை வேணும்.
ஆ
நீங்கள் அப்படி இருந்தா
எனக்கு வைக்க காட்டுறா முடி.
ஒன்று ரெண்டு மூன்று. இல்லை
இங்க பாருங்க.
பெருசு பெருசு ஆடுங்க வீசன்.
சரியா இருக்கு.
ஆ உங்களுக்கு அடுக்கி
யாருக்கு? அம்மாக்கு என்ன மாதிரி அம்மா வைக்கிறது?
இங்க இப்படி கிட் இப்படி கிட்டையா வைங்க. எனக்கு வெட்டமா கிடக்கு.
கூட வை. ஆ
அது ரச்சி
நான் திண்டாலும் உண்டு, பேதம் திண்டாலும் உண்டு. ஆ ஆ
தேவை இருந்தாலும் உண்டு.
கான் தேவையான கேட்க
சரி, காணும் காணும்.
இந்த அம்மம்மா கொஞ்சம் கருப்பு கலர்ல இருக்கு கறி கவம் என்னமோ காட்டாங்க.
நம்ம சாப்பிட்டு நல்லா போட்டு வதக்கி கிடக்கு.
ம்
அதக்கெல்லாம் மூடுங்கோ, கிள்ளிக்கு கிள்ளி போட்டு மூடுங்கோ.
வதக்கு வதக்கண்டு வதக்கி கிடக்கு.
கருப்பு
பார்த்து
கருப்பு
என்னமோ போட்டு காட்டுங்க கறி எல்லாத்தையும். கவுத்து பா தலைக்கெல்லாம் சுற்றி வச்சுக்கிறாரு.
பப்பு.
கௌதத்துக்கு எங்க ஓடுகிறாரு?
கவுத்து போடையில தலையில சுற்றி வச்சுக்கிறது அந்த வெயிலுக்கு.
கவுதத்துக்கு அந்த டிஷ்ஷுக்கு போட்டு வச்சுக்கல.
அம்மா சின்ன பிள்ளை பாப்பு பாப்பு.
என்னது இறால் பொரியல் வந்து காலை கையெல்லாம் கொஞ்சம்
எனக்கு எனக்கு எனக்கு
ஏன் அங்க கேரட் ஜம்பல் போடல,
கையை எடுக்கிறாங்க ஒன்றும் இல்லை.
இங்க
அந்த கரண்டி எடுத்துருக்கலாம் தானே.
இறால் பொரியல் வைப்போம்.
எனக்கு வேணாம் இறால் பொரியல்.
சரி பிரச்சனை இல்லை, கையால போடுங்க. என் தலையில வேணும்.
எனக்கு எனக்கு வேண்டாம்,
ஏன் பா பாதிராணியை மட்டும் போடுறீங்க? ஆ ஒரு நாள் இல்லாமல் இருந்தார்.
இறால் கிடக்கு.
காணும் காணும் அங்கே இருந்து அப்பம்மா
எனக்கு வேண்டாம் இறால் பொரியல், எனக்கு பிடிக்காது.
ஏ
அவன் சாப்பிடுறேன் இல்லை.
கரெக்ட் சம்பளம் கிட்ட ரைட் காணும். ஏன் இவ்வளோ நூறு இந்த பூ இந்த பூ
வடிவ சாப்பிடுங்க.
இன்றைக்கு வேணாம்னு சொல்லலாம் சாப்பிடுவோம்.
இந்த பொடியானுங்க மஜா தீய
என்ன
அப்பா தீயல் என்ன செய்ய போறீங்க?
தீயல் பக்கத்துல போடுங்க.
அது கரண்டி எல்லாம்
கரண்டியா
தீயலை தீயல் என்ன கிட்ட வைக்காங்க மட்டும்.
ஏ
நான் தீயலுக்கு எனக்கும் பன்னெண்டு.
எங்க
பதிமூன்று இல்லையா? இப்போ
ஆ உங்களுக்கு பன்னெண்டு.
பயன் மூன்று எனக்கு. ஆ
ஆ அப்போ உங்களுக்காண்டி தான் செய்தேன்னு சொன்னது.
ம்
காணும்டா.
மெதுவா மெதுவா.
கறி மிளகா,
அம்மாக்கு அந்த மிரக்கறியெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும்.
அது என்ன உள்ளியே உருளைக்கிழங்கு.
உள்ளி, உருளைக்கிழங்கு,
சரி சாப்பிடுவோம்.
ம் பொறுவார்
மங்கு தீயல்.
விருதான்
நோய்
பொரிச்சதுக்குள்ள வந்ததை போட்டு சாப்பிட்டுருக்கலாம்.
வீசன் நீங்கள் எல்லாம் செய்த விட கருப்பு விடையில எனக்கு தெரியுமா?
பருப்பு தாரதே
ஆ அது அப்படித்தான்.
ஆ
தாங்க
பருப்பு தாரதுண்டு அது கறி
அந்த பொடியனுக்கு பரிமாற தெரியாது.
குழாய் ஊதி போட்டு பின்னால
ம் அதை குத்தினா நல்ல ரெண்டு நெய்யுங்க கருப்பு.
எப்படியும் கறி உரைக்கும். அதான் ஜூஸ் கொண்டு வந்து வச்சுக்கிட்டோம்.
ஜூஸு கூழ் தண்ணியெல்லாம் கிடக்கு. அங்கே கூழ் தண்ணியை காணல, வெயிலுக்கு இல்லாம போட்டு
அவங்க குடிச்சுட்டாங்க.
பத்து இது போடுறது
இங்கே அப்படியே சாப்பாடை ஃபர்ஸ்ட்டை பார்த்துட்டு அப்படியே பாருங்க. முதல்ல அப்படி இங்கே கிட்ட கொண்டாங்க, லைனை கொண்டாங்க.
சாப்பிட விட மாட்டீங்க.
எந்த சாப்பாடை காட்டுங்க. பச்சி கறியை பாருங்க.
நீங்க இறால் பொரியல் உண்டா?
அப்படியே எங்கால பாருங்க
என்னடா இறால்
அது சாப்பிடுவோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பொரியலை பிடிக்கான்னு சொன்ன முதல் பிள்ளைக்கு
அது நல்லதுதானே.
ம் சரி சரி காணும் எடுங்க.
சரி சாப்பிடுங்க.
ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். என்ன
ம்
நானும் பள்ளியில இருந்தா தான் யோசிக்கிறேன் சாப்பிடுவோமோ.
ஓ சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமே அக்கா
ஓகே
நான் இது குடிக்க சாப்பிட போறேன்.
அம்மா இனிப்பு கூட.
நீங்க இதுக்கு தண்ணி விட்டு தான் குடிக்கணும்.
இனிப்பு கூடாம அதை குடிக்காங்க. உங்களுக்கு இனிப்பு இல்லாம இனிப்பு இனிப்பு இல்லாம அடிச்சு குடிங்க பிறகு.
இது இனிப்போ இனிக்குதோ?
ஓ
ஆ
சாடியா புளிக்க கூட பேர்
தண்ணி போட்டு.
ஆ
ம் ஜெயரம் குடிச்சிட்டாங்க.
யார் நல்லாதோ கூடான்னு சொல்ல போறீங்க பார்ப்போம்.
உண்மையா உண்மையான்னு சொல்லுங்க.
ம் கூடாண்டா கூடான்னு சொல்லணும்.
எனக்கு உதப்புறாவும் குடிக்கலாம்.
இந்தியோட சமையல் விட்டுடுவோம் நாங்கள்.
ஏன் பா சமைச்சாரு சாப்பிடு.
கூடாண்டு யாருன்னு சொன்னா அப்படித்தான் ஸ்பெஷலாக கும்மா சமைச்சிருக்கிறா.
மகனை கிடந்துட்டு வந்து வந்தோம்.
ம் அவனே கிடந்தான் சொல்லு
ஏ உதவி செய்யல, ஹெல்ப் பண்ணலையே.
ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன் நான். வெங்காயம் மிளகாய் அதோட உடைச்சு
நான் ரச்சியெல்லாம் நான் வெட்டி கொடுத்தேன், அதையெல்லாம் காட்டிக்கானே வீடியோவில்.
ஆ
நான் ரச்சியில வெட்டி கொடுத்தேன்.
ம்
ஆமாம், இந்த ரஜி வட்டைக்கு முன்னா நித்திர எடுத்த காட்டுல வீடியோ போட்டு வீட்டை
எங்க
இந்த
சாப்பிடுங்க. நீங்கள்
அப்பா சாப்பிடுங்க.
நான் சாப்பிடுவேன், நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பாடு தானே நாங்கள் சாப்பிடுவோம்.
எனக்கு ஏன் நான் சாப்பிடாம இருக்கிறேன் அது கதை சொல்லத்துக்கு
அம்மா சாப்பிட்டோம்.
ம்
எனக்கு என்னென்றால்
நான் வீட்டை சொன்னான், எனக்கு இந்த மத்தியானம் சாப்பாடு வேணாம், வீட்டை சமைக்காங்கோ.
நான் சொல்லியிருந்தேன் அத்தை.
நான் ஏன்னா காலம் இடியப்பம் சாப்பிட்ட உடனே எனக்கு பசி இல்லையே.
நாமளா தெரியும் இங்க எப்படி முதல்ல சொல்லிட்டேன்.
பின்ன என்னன்னு நான் பட்டத்தை இந்த மருமகள் போட்டேன்.
ம்
அப்ப
பின்ன என்ன செய்யலான்டா
ம்
ஆ
தண்ணியை கழித்தாங்க ஆமாம்மா.
அவ என்னென்றால் இது அவுசு வச்சவ.
முடிஞ்சிடும். இந்த
ஆ
பின்ன அதை சாப்பிடும் கொண்டு கொண்டு வந்தவ.
ஆ
அது நல்லா சாப்பிடலாம், நல்லா தான் இருந்தது.
சரி.
தக்காளி ஓ தக்காளி பழம் சம்பல்,
என்ன அவசியம்
ம் ம்
அப்பளம் மிளகாய், மற்றக்கறி உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் செய்தவ.
கண்ணாடி வந்தாங்க. கண்ணாடி போட்டு சாப்பிட்றது கொஞ்சம் டேஸ்ட் இருக்கு போல.
செய்து கொண்டு
கொஞ்சம் போட்டு பார்ப்போங்க பக்கம் நல்லா.
கவனம்
ம் போட்டு நடுங்க அண்ணாவை சாப்பிடுங்க.
எடுத்துட்டாங்க, அதை விழுத்தி விடுங்க.
வெள்ளைக்காரமே கிடக்க பார்க்க கண்ணாடியோட.
சரியா?
சரியான வெள்ளைக்காரன்.
ம் உண்மைக்குமே நீங்களும் வந்தீங்கன்னா வீட்டை சாப்பிடலாம் வாங்கோ. வடிவாக சமைச்சு தருவோம்.
என்னதான் சொன்னாலும்
வரைக்கிற வரைக வரைக்கிற கீழே பண்ணின்னு வாங்கோ.
ஏன் வச்சு அடிக்க வச்சுக்கறி அடிக்க இல்லையா?
ஒரு கறியும் இல்லை, அதுவும் கோழி கறி.
ஆ
ஏன் கரம்பம் எல்லாம் சப்பி சாப்பிடு,
ம்
அது என்ன?
அப்படித்தான் சப்பி சாப்பிடணும். அப்பனா கண்ணுக்கு சும்மா இதாக்கு.
ஆமாம், புளியும் சமைச்சிருந்தீங்களா கறி?
அதுக்கு தான் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கேன்.
ஏன்னா வேணாம், புளியெல்லாம் கறி வருது.
என்னது முழுசா வந்துட்டேன்.
புளி புளி
தேசிக்காண்டா விடுறவ புளிவேன்.
என்ன வந்தாங்க?
ம்
இந்த மங்கு மீனை விட சாப்பிடுப்பாங்க.
ஆ
ஓ மேம்
சாப்பிட முடியும் முழுசாவை பார்த்து திண்டு
ஆ
முள்ளு
சாப்பிட்டு பார்.
முள் இல்லை.
கறி மிளகா எல்லாம் போட்டு பீச்சவா சும்மா
யாரும் சமைக்க முடியும் பழக்கணும் உங்களுக்கு எல்லாம்.
ஆ
அங்க கொம்பனிக்காரர்
என்ன காரம்? கும்மிடிக்காரன். அவன் சத்துன்னு கிடைச்ச மாதிரி கும்மிடிக்காரன்.
உன்னான சட்டியனை கூட்டி கொண்டு இருக்கணும்.
எப்படி சாப்பாடு?
சூடு
இல்ல
முக்க அது கூட விட்டாங்க
ஆ பருப்பு கறி சாப்பிட.
நான் ரஜ்ஜி கறிக்கு ஜெயராம் என்ன வெள்ளைக்கறி வைக்கணும்?
வருவேன்.
சரி,
கத்திரிக்காய் விளக்கறி
ஆ எனக்கும் பருப்பு,
எனக்கு பருப்பு தான் பிடிக்கும். ஆனால் கூடுதலாக கத்திரிக்காய் வைக்கிறேன்.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிற
எனக்கும் பருப்பு தான் பிடிக்கும்.
கத்தரிக்காய் வாழைக்காய் ஒன்று வெள்ளைக்கறி
இங்க காய்ச்சா கூடாது. கண்டா
சாப்பிட மாட்டாங்க.
நானும் சாப்பிட மாட்டேன், வந்திருக்க மாட்டேன், வீடியோக்கு கேட்டாலும் வந்திருக்க மாட்டேன்.
பருப்பண்டா
என்னது எனக்கும் பிடிக்கும் அது.
கத்திரிக்காய் காய்ச்சிருந்தேன்
ஏன்
பொ- பொரிச்சு போட்டு அள்ளி பொரிச்சு அள்ளி போட்டு குழம்பு வச்சா
உண்மைக்கு
அது நல்லா இருக்குமே.
அது கொஞ்சம் தட்டா.
அதெல்லாம் கொஞ்சம் பிரட்டி காய்ச்சிட்டு.
கத்தே கடலை கடலை போட்டு
அதுவும் வெள்ளமா புட்டோட சாப்பிடணும் கத்திரிக்காய் வதக்கி.
ம்
ஐயோ
ஆனா
நோயாகும்.
ஆ
கடலை போட்டு இனி
எல்லாரும் ஜூஸ் குடிக்கிறீங்க, எந்த ஜூஸ் அங்க
அம்மா காணும்.
உங்களோட கிளாஸ்
சாயந்தரம் கொண்டு போய் கொடுத்துட்டான்.
இல்ல?
ஆ கௌகம்
இது குழச்சி சாப்பிடு.
எல்லாரும் குடிச்சிருக்கீல?
ஆன் இன்னும் ஒன்று கூட தங்கணும் தான் நான்
அது அதை
அவங்க மூணு நாளோ
எங்க அப்ப
ரெண்டாயிரம் குடிச்சிட்டு அண்ணா சாட்டினாங்க.
அஞ்சு
ஆறு ஒன்று தான்.
அவங்க
அதை சாப்பிட்டு
நீ எடுத்துட்டியோ?
என்னம்மா சொன்னீங்க வரலன்னு?
ஆ
அந்த பொண்ணு
ஆ வேறு லெவலில் கிடக்கா.
இப்படி டெய்லி கூப்பிடுன்னு சொன்னா நான் ஒவ்வொரு நாளும் பேர்
முத்து சம்பா முத்து சம்பா சோறு.
சரியா
ஓ
ஓ ஒவ்வொரு நாளும் வேலைக்கும் போக மாட்டேன். அந்த டைமுக்கு வந்து சாப்பிட்டு.
நாங்க தூக்கில போகணும்.
ஓ ஒரு நாள்.
இப்படி காய்ச்சினா
ஆனால் எப்பயாச்சும் இது சாப்
ஆனா ஒரு ஒரு நாளைக்கு தம்பியாக தானே சாப்பிடுறாங்க.
ஏதாம் இது கோயில் இதோட மரக்கறி சமைப்ப முடியும் இருக்கா என்ன?
அம்மா காட்டுங்க.
ம்
ஒரு நாள் தான் எப்பவுமே.
விரதம் தான் நீ பத்து இருபது இருபத்தொரு நாள்
ம்
நீங்களும் சாப்பிடுறீங்க இல்லை?
ம்
சாவடியில் இருக்கணும்.
ஆ
ஏன் இன்னும் கால் எடுக்கிறீங்களா?
இந்த மாதிரி இல்லை இல்லையா?
ம் அப்போ இருக்கா மிளகறி வடகங்கள் எல்லாம் பொரிச்சு அப்பளம் எல்லாம் பொரிச்சு என்ன செய்யலாம்?
ம்
அது பெட்டிய மேசையில இன்னும் நாலஞ்சு பேரை கூப்பிட்டு தான் செய்யும்.
உண்மையாக செய்வோம் கன்னியமங்கல் தொடக்கத்துக்கு. ம்
ஓகே, நாங்கள் சாப்பிட தொடருவோம். எல்லாம் வேறு லெவலுக்கு நாங்கள் இன்னைக்கு இருந்து சாப்பிட்றான்னு இல்லை. தம்பி பாருங்க மயங்கி போட்டானே. தம்பி மயங்கிற மயங்கி காட்டுறான் தம்பி. தம்பி மயங்கி விழுந்துட்டான் பாருங்க.
அவன் ஜூஸையும் குடிச்சிட்டான்.
மூன்று கப் ஜூஸ் குடிச்சிட்டாரு.
அவன் அவன்
கிளாஸையும் காட்டுங்க.
இது
சாப்பிடவே இல்லை, சாப்பாடு
அப்படியே
மூன்று இல்லை ஆறு கப் ஜூஸ்.
அப்படி வச்சுட்டான்.
ஒரு மனுஷன் நாலு கப்புல
எங்க சாப்பிடல?
ஆ
குடிப்பாங்க.
எங்க சாப்பிடலையா?
இங்கே இல்லையடா அம்மையா சாப்பிடல.
எது அது உங்க சோறு மிச்சம். அச்சோ இல்லை,
அவன் சாப்பிட்டா மாதிரியா? அதான் இப்போ என்ன கேட்டவன் போயிட்டாண்டி.
ம்
அது எலும்பு, அது நல்ல எலும்பு, சத்தியமான நல்ல எலும்பு.
அம்மா கரைக்கவே இல்லை.
முடியுங்க வீடியோவை. அம்மா ஃபுல்லா அம்மா எண்ணெயை வச்சுட்டாங்க வாழையில
நல்லா சாப்பிடுங்க.
உண்மையா கதைக்கு நான் கிடக்கு எலும்பு பயமா கிடக்கு அம்மா கோப்பி அடிக்க ரெடியாண்டு.
ஸ்வீட் மாதிரி கிடக்கு.
உண்மையாதான் வாழையில சோத்தை போட்டு சார். இதுல எத்தனை பேர்?
சாப்பிடு சாப்பிடு.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு பேருக்கு இந்த இந்த கிண்ணி கொண்ட சோறு உண்மையா காணாதோ? மிச்சம் மிச்சமா கிடக்கு.
சில பேர் கண்டாலும் இந்த
இது சாப்பிட இல்லாத
இங்க
பின்னாலே கொஞ்சம் சாப்பாடு
நீங்கள்
இஞ்சால இஞ்சால பாத்தீங்கன்னா அம்மம்மா கீழே பெரிய ஒரு கொட்டணும் நினைக்கிறேன்.
கொடுங்க.
என்னன்னு கேட்டா ஜெயராமண்ணா இந்த இவ்வளவு சோறும் சாப்பிட அலம்பினா என்ன செய்வேன் தெரியாம அதான் ஜெயராமண்ணா பேக்கை வச்சு விட்டு இருக்குது.
இங்க அப்படி முன்னுக்கா கிடக்கு. ம்
ஏ சாப்பிட்டோமா?
சாப்பிடு சாப்பிடு. நாங்க டீயலை மட்டும் சாப்பிடு.
உங்களை உள்ள கூப்பிடுனேன் கேட்டா
ஆ அப்ப அப்ப இங்கால ஜெயராமண்ணா ஜூஸை வச்சு கிடக்கடுமண்டு என்னமே போச்சு தெரியா சாமி இந்த வயிற்றுக்கு போட்டு மூண்டும்.
இல்ல ஜெயராம் ஜெயராமெல்லாம் அதை அவன் குடிக்க வேண்டியதா வந்தது. என்ன காரணம்டா ஜெயராம் சொன்னான், பப்பாசி என்ன பரவாயில்லையா மத்த அப்பளமா
ம் இஞ்சோடும். ம் அப்படி எங்கால நாங்கள் அந்த நல்லி நல்லி எலும்பு கடிப்போமே.
உனக்கு தேவை, உனக்கு தேவை.
நல்லி எலும்பு வெள்ளி எலும்பு
ஆ நல்லா கிடக்கு.
முடி
சாப்பிட்ட சாப்பிட ஆசையாக
என்னடா பொக்கு கூட உரியுது.
அவன் சாப்பிடு சாப்பிடு.
முடிப்புமே ஜெயராமன் நாங்கள்
ஓ பீசம் முடியுங்க.
உனக்கு சாப்பிடுறாங்க. அப்புறம் மட்டும்தான் சாப்பிடு.
கவத்துக்கு என்ன செய்யலாம் வெயிலுக்கு. ஓகே உண்மைக்கு வந்துட்டு கண்டிப்பா
ஜெயராம் உண்மைக்கு வந்துட்டு முடிக்கிற கடையில சொல்லுமே நல்லா கிடக்கு.
என்னோட மட்டும் சொல்லுவேன் நல்லா இருக்கேன்.
மற்றபடி ஒவ்வொரு குறை சொல்றேன்னா நான் இந்த சொல்றதுக்கு இல்லை.
என் அம்மா இல்ல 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 நான் அங்க போட்டு என்ன சுகார் ஐயோ ஏன்னா சொல்லுவார் நான்
கொட்டணும் நினைக்க கொட்டணும் நினைக்கிறாமா பக்கத்து. ஆ
இல்ல பார்த்தாலுமே யாருண்டாலும் பார்த்தாலே சொல்லுங்க உண்மையா கறியெல்லாம் நல்லா
போய்
இல்லை சாப்பிடாத அவ்வளோதான்.
தான்.
ஓ நான் சாப்பிடுங்க.
அப்படி சந்தேகம் இருந்தா பார்க்குறாக்கள் வந்து சாப்பிட்றோன்னு சாப்பிட்டு பார்க்கட்டும்.
ஆ மற்ற நீங்களும் கண்டிப்பா வர போறீங்களா சாப்பிட போறீங்களா? வேற ரெண்டு கிலோ கோழி என்ன இறாலுகள்
இல்லாட்டி அதை அனுப்பி விட்டாலும் நாங்கள் செய்யணும், சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டுறோம்.
இல்லை அவையில மேலே சாப்பிட்றாங்க. இல்லை அவையில மேலே சாப்பிட்றாங்க.
இல்ல ஒரு தரம் சாப்பிட வர உனக்கு கோழி பண்ணி கொண்டு இங்க சாப்பிட
அது
நான் பெம்பளுக்கு
தெரியும்.
இல்லை அவையில் வேண்டி விராட்டியம் தந்தா நாங்கள் சாப்பிட்டு காட்டுவோம்.
அவ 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 சாப்பிடுன்னா தான் நல்லா அங்கே இங்கே கொண்டு வர்றாங்க.
நான் வாட்டி வாங்கி அப்படி அள்ளிங்க.
ஆ
எங்களை சேர்ந்து சாப்பிடுங்க.
சில பேருக்கு எப்பவுமே எங்களை சாப்பிட வச்சு பார்க்கணும் ஒரு இது திருப்தி ஒன்று இருக்கு.
ம்
ஆ.
உனக்கு என்ன தெரியும் பேசுகிற நேரத்தில் ஐயோ
செல்லங்கள். ஓகே கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டை வாங்க. கண்டிப்பாக நாங்கள் காசெல்லாம் தேவையில்லை, நீங்கள் வாங்க, நாங்கள் எங்களை இருக்கிறத வச்சு நாங்கள் உங்களுக்கு சமைச்சு தருவோம்.
இருக்கிறத வச்சு நாங்க சமைச்சு தருவோம்.
எப்பயுமே இருக்கிற வச்சு வாழப்படணும்.
இப்படி ஒருத்தர் மேல மாட்டேன்
அப்படியான இருக்கிறோம் நாங்கள்.
ஆ
ம்
இப்படி ஒருத்தர் மேல மாட்டேன்.
எப்படி நான் வரையணும், நீங்கள் வாங்க, நாங்கள் சமைச்செல்லாம். ஓகே ஓ லண்டன் அக்கா ஆசைக்காக நாங்கள் இப்போ சாப்பிட்டாச்சு.
அதே மாதிரி இப்படி இருந்து சேர்ந்து சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக நீங்களும் வாங்க சாப்பிடுவோம். ஓகே இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற வெல்மெட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே.
வரும்.
இதோட கூட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இப்போ நாங்கள் வந்துட்டு எழும்பி நான் கிடக்கிறனால ஓகே வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.